பிக் பாஸ் நிகழ்ச்சியோட பதினெட்டாவது எபிசோட்கான இரண்டாவது ப்ரோமோவை vijay tv வெளியிட்டிருக்காங்க. இந்த ப்ரோமோவோட முதல் பாதியில வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. gayathri கிட்ட ஜூலி தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. அப்போ கிட்ட வாங்க காதை கொடுங்கன்னு ஜூலி gayathri கிட்ட சொல்றாங்க. gayathriயும் கிட்ட வந்து காதை கொடுக்குறாங்க. அப்போ ஜூலி ஏதோ சொல்றாங்க. அதை கேட்டுட்டு gayathri புடிச்சிருச்சான்னு கேக்குறாங்க. அதுக்கு ஜூலி சொல்ல தெரியல அப்படின்னு gayathri கிட்ட சொல்றாங்க. அடுத்து gayathri snehan பேசிட்டு இருக்காங்க. அப்போ gayathri snehan சொல்றாங்க, இது நமக்குள்ளதான் இருக்குன்னு நீ நினைக்கிறியான்னு சொல்றாங்க. அதாவது இந்த இடத்துல gayathri ஜூலி கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இது நமக்குள்ளதான் இருக்குன்னு நீ நினைக்கிறியான்னு கேட்டதா சொல்றாங்க. அடுத்த கிளிப்ல gayathri namitha கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜூலி என் காதை கொடுங்கன்னு சொல்லி I think I like ஆரவ்னு சொல்றான்னு namitha கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. gayathri கிட்ட ஒரு விஷயம் சொன்னா அது அங்க இருக்க எல்லாத்துக்கும் பரவும்னு ஜூலிக்கும் கண்டிப்பா தெரியும். அப்படி இருக்க ஜூலி ஏன் gayathri கிட்ட இந்த விஷயத்த சொன்னாங்கன்னு தான் புரியல. ஆள் கொஞ்சம் பாட்ட சாட்டமா இருந்தா யாருக்கு தான் பிடிக்காது. முதல்ல ஓவியா, இப்ப ஜூலி. ஓவியாவையே லூசுன்னு சொன்ன ஆரவ் ஜூலிய என்ன கிளி கிளிக்க போறாரோ தெரியல. ஆரவ் ஜூலியோட காதலை ஏத்துக்குவாரா ஏத்துக்க மாட்டாரா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு Bhootha Kannadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.